வணக்கம். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி நகரின் கான் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட சாதத்கஞ்ச் பகுதியை சேர்ந்தவர்தான் பிரதீப். இவருக்கும் சிவானி என்பவருக்கும் கடந்த சனிக்கிழமை திருமணம் நடந்தது. அன்றைய தினம் மணமகனின் வீட்டிற்கு தம்பதிகள் சென்றுள்ளனர். அங்கு திருமணத்திற்கு பிந்தைய சடங்குகளும் நடந்துள்ளது. அன்றிரவு மணமகனும் மணமகளும் தங்களது அறைக்கு சென்றுள்ளனர். அடுத்த நாள் காலை புதுமண தம்பதியினர் படுத்திருந்த அறை கதவு திறக்கப்படவில்லை. அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் புதுமண தம்பதியினர் படுத்திருந்த அறையின் கதவை பலமுறை தட்டியும் எவ்விதமான பதிலும் இல்லை. அதனால் வீட்டின் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது படுக்கையில் இறந்த நிலையில் புதுப்பெண்ணான சிவானியின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. மேலும் மின் விசிறியில் தூக்கில் தொங்கிய நிலையில் பிரதீப்பின் உடலும் மீட்கப்பட்டது. தகவல் அறிந்த போலீசார் இருவரின் சடலங்களையும் கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். இது குறித்து மூத்த காவல் கண்காணிப்பாளரான ராஜ் கூறுகையில், திருமணமான புதுமண தம்பதிகளுக்கு அன்றிரவு பழக்க வழக்கத்தின்படி முதலிரவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். ஆனால் புதுமண தம்பதிக்குள் என்ன நடந்தது என்பது தெரியவில்லை. அறையின் கதவு உள் தாளிட்டு பூட்டப்பட்டும் இருந்தது. முதற்கட்ட விசாரணையில் மனைவியை கழுத்தை நெரித்து கொன்றுவிட்டு மணமகன் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக தெரிகிறது. இருவரின் உடல்களுமே பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளது. தொடர்ந்து விசாரணை நடத்தியும் வருகிறது. திருமணத்துக்கு முந்தைய உறவுகள் தொடர்பான பிரச்சனையா அல்லது வேறு ஏதேனும் கள்ளக்காதல் விவகாரமா என்பது குறித்தும் இருதரப்பு பெற்றோரிடமும் தற்போது விசாரணை நடத்தி வருகிறோம் எனவும் போலீசார் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.